நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். PRK Abdullah IAS academy Kallakurichi நான் உங்க ராமர் பேசுகிறேன். இந்த வீடியோ என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, 10th Tamil வந்து Shortcut வீடியோ பார்க்க போகிறோம், சரிங்களா? அது என்ன Shortcut அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 5 மினிட்ஸ் வெயிட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு சூப்பராகவே புரியும். இந்த பாடமும் ஈஸியாக உங்களுக்கு முடிஞ்சிடும், சரிங்களா? இது என்ன கோயில் ஃபஸ்ட்டு பாருங்கள். இது வந்து திருப்பதி, சரிங்களா? திருப்பதி பெருமாள் கோயில், சரிங்களா? அப்போ நம்ம Shortcut என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, இப்போ என்னுடைய குளம் நல்லா இருக்கணுங்கிறதுக்காக நான் பெருமாள் கோயில் திருப்பதிக்கு நான் போகிறேன், சரிங்களா? இதை திருப்பதி கோயில் எல்லாரும் போயிருப்பீங்க. மேக்ஸிமம் திருப்பதி கோயிலுக்கு போனால் என்ன பண்ணுவோம், கையெடுத்து வாழை எடுத்து, எப்படி சொல்லுவோம், வாள்னா கத்தி, கத்தி எடுத்து கையை வந்து கட் பண்ண மாட்டோம். ஆனால் என்ன பண்ணுவோம், முடி மட்டும் கட் பண்ணுவோம், மொட்டை அடிப்போம். திருப்பதி போனால் என்ன பண்ணுவோம், மொட்டை அடிப்போம் அப்படின்னு வச்சுக்கணும். ஏன்னா வாழை எடுத்து கையை கட் பண்ண மாட்டாங்க, மொட்டை முடி எடுத்து மொட்டையை மட்டும் கரெக்டாக திருப்பதி போனால் மொட்டை போட்டு வருவாங்க, சரிங்களா? நெக்ஸ்ட்டு நம்மளுடைய குலம் நல்லா இருக்கணும் அப்படின்னா, நம்ம குலம்னா நம்மளுடைய குடும்பம், குலம் நல்லா இருக்கணும் அப்படின்னா பெருமாளை போய் வணங்கணும், அவ்வளோதான். பெருமாளை போய் வணங்கணும். ஓகே, இது சிம்பிள். சரிங்க, பெருமாள் வணங்க போகிறீங்க. வணங்க போகிறப்ப நம்ம இப்போ ஒரு மலை மேலெலாம் கடந்து கடந்து போவோம், மலை மேலே கடந்து கடந்து போவோம், சரிங்களா? என்ன அப்படி கேட்டினா, இப்போ இந்த கேரளா கேர்ள்ஸ் அப்படிங்கிறவங்க என்ன பண்ணுறாங்க, இந்த மலை மேலே கடந்து போகிறாங்க அப்படின்னு நான் வச்சுக்கோங்க. கடந்து போகிறப்ப அங்கங்கே கோடு இருக்குது, இந்த பகுதியில் வந்து மிருகங்கள் இருக்கும், இந்த பக்கம் வந்து விலங்குகள் இருக்குது, இந்த கோடு போட்டுருக்காங்க, அந்த கோடை தாண்டி நீங்கள் போகக்கூடாது அப்படின்னு சொல்லி ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் இருக்குது. ப்ளஸ் வந்து இது மேக்ஸிமம் இந்த காடை இது எல்லாமே பார்க்குறங்க, காடாக இருக்கா, காடை கடந்து தான் இந்த கோயிலுக்கு நம்ம போக முடியும், சரிங்களா? கோயிலுக்கு போக முடியும். சரிங்க, இந்த கோயிலில் உள்ளே வந்தாவே சரிங்களா, என்ன கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, ஒரு லட்டு கொடுப்பாங்க. லட்டு ஃப்ரீயாக ஒரு லட்டு கொடுப்பாங்க. அதுக்கப்புறம் நீங்கள் காசு கொடுத்து வாங்கணும்னா வாங்கிக்கலாம். நீங்கள் வந்து நடந்து இந்த பாதை வழியாக, அந்த காட்டு வழியாக, அந்த கோட்டு வழியாக கோடு போட்டிருக்கோம், மேப்பு கோடு போட்டிருக்கோம். ப்ளஸ் அந்த காட்டு வழியாக வந்தாவே உங்களுக்கு என்ன கொடுப்பாங்க, ஒரு லட்டு ஃப்ரீயாக கொடுத்துருவாங்க, சரிங்களா? ஓகே, இது ஆந்திராவில் தான் இருக்குது. மேக்ஸிமம் இந்த திருப்பதி கோயில் வந்து கேரளாவில் இருக்குது அப்படின்னு நான் வச்சுங்க. இல்லை கேரளா பொண்ணுங்க இந்த வழியாக நடந்து போகிறாங்க, ஒரு லட்டு தராங்க அப்படின்னு நான் வச்சோம். லட்டு அப்படின்னா நான் வச்சுக்கணும், லட்டுனா நான் 8ன்னு சொல்லுவேன், லட்டு நான் வச்சுக்கணும், சரிங்களா? ஓகே, மேக்ஸிமம் லட்டு அப்படின்னாவே மேக்ஸிமம் என்ன வரும், 5 ரூபா இல்லை 10 ரூபா இருக்கும். ஒரு லட்டு அப்படின்னாவே மேக்ஸிமம் நம்ம கடையில் இப்போ ஒரு லட்டு வாங்கினா சின்ன லட்டுனா 5 ரூபா, பெரிய லட்டுனா 10 ரூபா, இந்த ரேஞ்சு தான் இருக்கும், சரிங்களா? ஓகே, நம்ம குளம் நல்லா இருக்குன்னா நம்ம பெருமாள் போய் வணங்கணும். ப்ளஸ் வந்து வால் எடுத்து கையை இருந்து அறுத்துக்கு மட்டும் முடிவு மட்டும் தான் எடுத்து மொட்டை தான் போடுவோம். உள்ளே வந்தாலே பெருமாளை பார்க்க உள்ளே வந்தாலே ஒரு லட்டு கொடுப்பாங்க. அந்த லட்டோட ரேட்டு 5 ரூபா இல்லை 10 ரூபா, அந்த ரேட்டுக்குள்ளே தான் அந்த லட்டு ரேட்டு இருக்கும், சரிங்களா? ஓகே, அதனால் இதுதாங்க ஒரு முக்கியமான ஒரு தருணம் அப்படின்னு சொல்லலாம், சரிங்களா? இப்போ நான் அந்த சொன்ன Shortcut மட்டும் உங்கள் ஞாபகம் இருந்தால் போதும். உள்ளே போய் நம்ம பார்க்குறப்ப பாடத்துள்ள நல்லா உங்களுக்கு புரியும், இது என்ன பாடம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கெஸ் பண்ணியிருப்பீங்க. வாங்க Shortcut வீடியோக்குள்ளே போகலாம், சரிங்களா? வாங்க. ஓகே, நம்ம லெசன் உள்ள வந்துட்டோம். என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, பெருமாள் திருமொழி அப்படிங்கிற இந்த நூலை எழுதினது யார் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா குலசேகர ஆழ்வார், சரிங்களா? குலசேகர ஆழ்வார். இந்த Shortcut தான் இப்போ நான் சொன்னேன். பாருங்க, ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும். A to Z இப்போ இந்த பாடத்தை முடிச்சிட்டு போகிறோம், சரிங்களா? ஒன்றும் இல்லை, கேரளா, அந்த கேரளா பொண்ணுங்க இல்லை கேரளாவில் தான் அந்த திருப்பதி கோயில் இருக்குது. போய் நமக்கு கையறுத்துக்கு மட்டும் ஆனால் முடி வெட்டிட்டு மொட்டை போட்டு வந்துடும், திருப்பதி மொட்டைன்னு சொல்லுவோம். உள்ளே வந்தாலும் லட்டு கொடுப்பாங்க. லட்டு 5 ரூபா இல்லைனா 10 ரூபா. ஒரு கோடு இருக்கும், அங்கே காடு இருக்கும், அது வழியாக தான் நம்ம போவோம். அவ்வளோதான் சிம்பிள் Shortcut, சரிங்களா? இதான் சொன்னேன். பாருங்கள், இப்போ பெருமாள், சரிங்களா, நம்ம குளம் நல்லா இருக்கணும்னா நம்மளுடைய குளம் சரிங்களா? நம்மளுடைய குடும்பம் நல்லா இருக்கணும் அப்படின்னா ஒரு டைம் வச்சு திருப்பதி போயிட்டு பெருமாளை வணங்கிட்டு வந்துடணும். சரிங்களா? அதான் பெருமாள் திருமொழி. பெருமாள் திருமொழினாவே திருப்பதி போயிட்டு பெருமாளை வணங்கிட்டு வந்துடும். சரிங்களா? ஓகே, மேக்ஸிமம் திருப்பதி போனாவே நம்ம என்ன போடுவோம்? மொட்டை போடுவோமா இல்லை வாழை எடுத்து கையை அறுத்துக்குமா? கையை காலை கட் பண்ண மாட்டோம். வாழை அறுத்து சுடினும் மருத்துவ பால் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பாடல் இருக்குது. நம்ம வாழை எடுத்து கையை அறுத்துக்க மாட்டோம். ஆனால் மொட்டை மட்டும் போட்டு வந்துடுவோம் திருப்பதி போனாவே அப்படின்னு ஆகுஜனம். சரிங்களா? ஓகே, இந்த பாடல் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, உடலில் புண்ணு ஏற்பட்டால் எப்படி வந்து நம்மளுடைய டாக்டர் எப்படி கத்தி எடுத்து கிழிச்சு நம்மளுடைய காப்பாற்றுறாங்களோ அதே மாதிரி வித்து கோட்டில் எழுந்திருக்கும் அன்னையே, நீ உன்னுடைய விளையாட்டில் வந்து நிறையா துன்பங்கள் எனக்கு தந்தாலும் எனக்கு எப்படி உன்னுடைய அருள் தான் எனக்கு இருக்குது அப்படின்னு சொல்லி இந்த பாடல் இருக்குது. அது நம்ம அப்புறம் பார்க்கலாம். சரிங்களா? ஃபஸ்ட்டு பாருங்கள், இந்த சுடினும் சுடினும் அப்படின்னா பாருங்கள், சுடினும்னா சுட்டாலும்னு அர்த்தம். சரிங்களா? இதில் இருக்குது சுடினும் சுட்டாலும். மாளாதுன்னா தீராத, அதாவது மாளாத நோய், தீராத நோய் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? மாயம்னா விளையாட்டு, இந்த விளையாட்டில் போய் மாயமாக ஒளிஞ்சிக்கிட்டான் அப்படி மாதிரி. ஓகே, நான் இப்போ சொன்ன அந்த கோயிலில் ஒரு கோடு இருக்குன்னு சொன்னேன். ஒரு கோடு இருக்கும், ஒரு மேப் இருக்கும், இப்படி தான் போகணும் அந்த கோயிலுக்குன்னு சொல்லிட்டு கோடு இருக்கும். அதை வித்துவ கோடு. மேக்ஸிமம் அந்த கோயிலுக்கு ஆந்திராவில் இருக்குது, நம்ம கேரளாவில் இருக்குது நான் வச்சுக்கோ. இல்லை கேரளா பொண்ணுங்க தான் அந்த கோயிலுக்கு போகிறோம் நான் வச்சுக்கோ. சரிங்களா? மேக்ஸிமம் அது காட்டு வழியாக தான் அந்த அந்த பாதை எப்படி இருக்கணும், அந்த காட்டு உள்ள அந்த பாதை இருக்கும். கிட்டத்தட்ட ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு 2-3 மணி நேரம் வந்து வந்து நடந்தே போகிற மாதிரி இருக்கும். காடு அப்படின்னாவே இந்த காடு கோடுன்னு வந்தாவே எது அப்படின்னு கேட்டால், நம்ம குளம் நல்லா இருக்கணும், பெருமாள் கோயிலுக்கு போகிறோம், அப்போ அங்கே கோடு இருக்குது, அங்கே காடு இருக்குது, காட்டு வழியாக போகிறோம். சரிங்களா? பாலக்காட்டில் பிறந்தவர் தான் யார் அப்படின்னு கேட்டால் நம்ம குலசேகர ஆழ்வார். ப்ளஸ் அந்த ஊரில் தான் என்ன கோயில் இருக்குது அப்படி கேட்டிங்கன்னா உய்யவந்தன் பெருமான், உய்யவந்த பெருமான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெருமாள் கோயில் இருக்குது. சரிங்களா? அதை அன்னையாக உருவைத்து பாடுகிறார். கேட்பாங்க, குலசேகர ஆழ்வார் பெருமாள் திருமொழியை சரிங்களா எந்த கடவுளை சில அன்னையாக நினைத்து உருவகித்து பாடுகிறார் அப்படின்னு சொல்லி கேட்டால் உய்ய வந்த பெருமான். ஷார்ட்கட் என்ன சொன்னேன், அந்த கோயில் உள்ளே வந்தாவே, நான் இப்போ அந்த கோயிலில் இருக்கேன், நான் இப்போ சொல்கிறேன், நீங்கள் இந்த கோயிலுக்கு உள்ளே வந்தாவே உங்களுக்கு என்ன கொடுப்பேன், லட்டு கொடுப்பேன். லட்டு அப்படின்னா 8ன்னு அர்த்தம். 8 லட்டு அப்படின்னு நான் வச்சுங்க. லட்டு 8 அப்படின்னு நான் வச்சுங்க. லட்டு கொடுப்பேன்னு சொன்னேன். லட்டுனாவே 8 அப்படின்னு போட்டுங்க. லட்டு 8, லட்டு 8, 8ஆம் நூற்றாண்டு சேர்ந்தவர் தான். அதுவும் இல்லாமல் அந்த லட்டு வந்து மேக்ஸிமம் 5 ரூபா இருக்கும், அப்படின்னா 10 ரூபா இருக்கும்னு சொன்னேன். அதான் 5 ரூபா இருக்கும், இல்லைன்னா 10 ரூபா இருக்கும் அப்படின்னு சொன்னேன். அதான் இந்த பெருமாள் திருமொழியில் எத்தனை பாடல் இருக்குன்னா 105 பாடல் இருக்குது. சரிங்களா? 4000 திவ்ய பிரபந்தத்தில் சரிங்களா, இது பாருங்களா, 105 பாடல்கள் 5ஆம் திருமொழியில் வச்சுருக்காங்க. சரிங்களா? இது 8ஆம் நூற்றாண்டு இவர் பிறந்தார், 5ஆம் திருமொழி. சரிங்களா? என்ன சொன்னேன், லட்டுனாவே 5 ரூபா தான், அதான் 105. லட்டுனாவே 5 ரூபா தான், அதான் வந்து 8ஆம் நூற்றாண்டு, லட்டு 8ன்னு சொன்னேன். அது மட்டும் இல்லாமல் இந்த பெருமாள் திருமொழி எந்த திருமொழியாக இருக்குன்னு கேட்டால், பெருமாள் கோயிலுக்கு போனாவே லட்டு தருவாங்க. லட்டுனாவே 5 ரூபாய் நான் வச்சணும். 5ஆம் திருமொழியாக இது வைக்கப்பட்டுள்ளது. சரிங்களா? 4000 திவ்ய பிரபந்தத்தில் இது ஒரு பெருமாள் திருமொழி அப்படிங்கிறது 5வது திருமொழி. சரிங்களா? இந்த பாடல் வந்து 691வது பாசுர பகுதியில் இருக்குன்னு சொல்கிறாங்க. 691வது பாசுர பகுதி.
சரிங்களா? ஓகே, ஈஸியாக இதை ஞாபகம் வச்சுக்கலாம் நான் நம்புகிறேன். சரிங்களா? இது இப்படிலாம் லாஸ்ட்டில் வந்து 10 1 9 1 கூட்டினா 10 1, இங்கேயும் 10 1 அப்படி கூட ஞாபகம் வச்சுங்க. சரிங்களா? ஓகே, இப்போ அவ்வளோதான் சிம்பிள் ஷார்ட்கட்டு. இந்த பாடம் வந்து சூப்பராக முடிச்சிட்டோம். இப்போ நீங்கள் இந்த பாடத்தில் கொஸ்டின் கேட்டால் ஈஸியாக நீங்கள் சொல்லிங்க. ஒரு டாக்டர் எப்படி வந்து கத்தி வச்சு நம்மளை ஆப்ரேஷன் பண்ணி நம்மளை காப்பாற்றுறாரோ அது வந்து நல்லதுக்கு தான், அவர் வந்து நேசிப்பார். அதேமாதிரி ஒரு கடவுள் வந்து நீ என்ன தான் எனக்கு துன்பத்தை கொடுத்தாலும் நீ என்ன பண்ணுவ, உன்னுடைய அருள் எப்போதும் எனக்கு எதிர்பார்த்து நான் வாழுறேன் அப்படின்னு சொல்லி இந்த கடவுள்கிட்ட இந்த பாடல் வந்து வேண்டிக்கிறார். சரிங்களா? ஓகே, ஈஸியான ஒரு பாடம். கேரளாவில் பிறந்தவர், பாலக்காடு மாவட்டத்தில் தான் இந்த கோயில் இருக்குது. இது முக்கியமானது. லட்டு தருவாங்கன்னா 8ஆம் நூற்றாண்டு. லட்டுனா 5 ரூபா 10 ரூபா அப்படின்னா 105. சரிங்களா? இது 5ஆம் லட்டுனாவே 5 ரூபா, 5ஆம் திருமுறையில் இருக்குது. சரிங்களா? நம்ம குளம் நல்லா இருக்குன்னா எங்கே போகணும் அப்படி கேட்டிங்கன்னா நம்ம பெருமாளை போய் வணங்கணும், திருப்பதி போகணும். திருப்பதி போகிறப்ப என்னென்ன இருக்கும், கோடு மேப் இருக்கும், ப்ளஸ் பாலை காடு இருக்கும். அந்த காட்டு வழியாக தான் பெருமாள் கோயிலுக்கு திருப்பதி போயிருக்க எல்லாத்துக்குமே தெரியும். கேரளா மாநிலத்தில் அது இருக்குது அப்படின்னு ஜஸ்ட் கூட நான் வச்சுங்க. இல்லை கேரளா பொண்ணுங்க அந்த கோயிலுக்கு போகிறாங்க ஞாபகம் வச்சுங்க. வாழால் அறுத்து சுடினும், வாழை அறுத்து நம்ம கையை கட் பண்ண மாட்டோம், ப்ளஸ் மொட்டை மட்டும் போட்டுட்டு வந்துடும் அப்படி ஷார்ட்கட் ஞாபகம் வச்சுக்கணும். சரிங்களா? ஓகேங்க, இப்போ உங்களுக்கு ஈஸியாக இருக்கும்னு நினைக்கிறேன், நம்புறேன். இப்போ நான் கொஸ்டின் நான் இப்போ கேட்குறேன், நீங்கள் ஆன்சர் பண்ணணும். சரிங்களா? ஓகே, ஃபஸ்ட்டு கொஸ்டின் என்ன அப்படி கேட்டால், குலசேகர ஆழ்வார் யாரை அன்னையாக உருவகித்து பாடினார்? எந்த தெய்வத்தை அப்படிங்கிற, எந்த தெய்வத்தை அன்னையாக உருவகித்து பாடினார், எந்த தெய்வம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறேன். சரிங்களா? நெக்ஸ்ட்டு, குலசேகர ஆழ்வார் எந்த நூற்றாண்டு, குலசேகர ஆழ்வார் வாழ்ந்த நூற்றாண்டு எது? சரிங்களா? அதுமாதிரி குலசேகர ஆழ்வார் எழுதிய நூல் எது? குலசேகர ஆழ்வார் எழுதிய நூல் எது, இயற்றிய நூல் எதுன்னு சொல்லுங்கள். நெக்ஸ்ட்டு, குலசேகர ஆழ்வார் எந்த மாநிலத்தில் சில, அதாவது எந்த மாநிலம்னு சொல்லுங்கள், எந்த மாவட்டம்னு சொல்லுங்கள். குலசேகர ஆழ்வார் எந்த மாநிலம் எந்த மாவட்டத்தில் பிறந்தார் அப்படி சொல்லுங்கள். சரிங்களா? அதேமாதிரி பெருமாள் திருமொழியில் உள்ள பாடல்களின் எண்ணிக்கை எத்தனை சொல்லுங்கள். பெருமாள் திருமொழியில் உள்ள பாடல்களின் எண்ணிக்கை அப்படின்னு சொல்லுங்கள். சரிங்களா? இப்போ வாளால் அறுத்து, இந்த கொஸ்டின் கேட்குறேன், வாளால் அறுத்து சுடினும் அப்படிங்கிற இந்த பாடல் வந்து இடம்பெற்றுள்ள நூல் எதுன்னு கேட்டாங்கன்னா நீங்கள் ஆன்சர் வந்து சூப்பராக பண்ணுவீங்க நான் நம்புகிறேன். ஓகேங்க, மீண்டும் அடுத்த ஒரு வீடியோ பதிவில் சூப்பராக சந்திக்கலாம். வாழ்க வளமுடன். நன்றிங்க. இந்த ஷார்ட்கட் வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிச்சு அப்படின்னா ஃப்ரெண்ட்ஸை ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், வாட்ஸ்அப்பில் ஸ்டேட்டஸாக வைங்க. மேலும் இந்த மாதிரி ஷார்ட்கட் வீடியோ உங்களுக்கு வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி ஆல் நோட்டிஃபிகேஷன் கொடுத்துட்டீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா நம்ம அடுத்தடுத்து போகிற ஷார்ட்கட் வீடியோ தமிழ் வந்து பக்காவாக உங்களுக்கு வந்து ரீச் ஆகிடும். அழகாக நீங்கள் பார்த்து ஈஸியாக படிச்சிடலாம். சரிங்களா? ஓகே, நன்றி. வாழ்க வளமுடன். நன்றிங்க.